இது காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்ல, ரங்கராஜ் பாண்டேவின் அதிரடி. திமுகவினால் விஜயின் மாநாட்டை விட அதிகமாக கூட்டம் சேர்க்க முடியுமா என்பதற்கு விளக்கமளித்துள்ளார் திரு rangarajpandey அவர்கள். அவர் பேசியிருப்பதாவது: திமுகவினால விஜயோட மாநாட்டை விட பெருசா கூட்டம் சேர்க்க முடியுமானா முடியும். அதை விட 3 மடங்கு பெருசா அவங்களால கூட்டம் சேர்க்க முடியும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அதுக்கு அவங்களுக்கு நிறைய காசு செலவழிக்க வேண்டியிருக்கும். vijay அவர்களுக்கு வண்டி செலவை தவிர வேற எந்த செலவுமே கிடையாது. வண்டி ஆர்கனைஸ் பண்ணது மட்டும்தான் அவரோட செலவு. அதுவும் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 60% மாவட்ட தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் தான் ஏற்பாடு பண்ணினாங்க. ஒரு 40% தான் vijay தரப்புல இருந்து ஏற்பாடு பண்ணினாங்க. சோ இவங்க காசு கொடுத்து சேர்த்த கூட்டம் இல்ல அது. அவங்களோட தலைவரை, அவங்களோட ஸ்டாரை பார்க்க தானா சேர்ந்த கூட்டம் அது. ஆனா திமுகவினால பணம் செலவு பண்ணாம தானா இப்படி ஒரு கூட்டத்தை சேர்க்க முடியாது. அது விஜயால மட்டும்தான் முடியும் என்று பேசியுள்ளார் rangarajpandey அவர்கள்.